ஆளை வந்தவர் கடன் அடிக்கிறதுக்காக வீட்டு பத்திரம் தியேட்டர் பத்திரம் எல்லாத்தையும் எடுத்து சாந்தி லால் சேட்டா போயிருந்தேன் போயிருந்தேன் தான் நான் மோதோ தடவியா தயான்னு பார்த்தேன் சேட்டு எதோ முக்கியமான மீட்டிங்கா நான் என்ன போயிட்டேன் அப்புறம் வரேன் அரே அரை ருக் ரூக் ரூக் தேவை ருக் யார் அரே ருக் உனக்காதான் காலையில இருந்து வெயிட்டிங் அரே தூ மேரோ மகாலட்சுமி அரே இவங்க முக்கியமானவங்க கிடையாது ஏ நாயுடு தஸ் மினிட் வெயிட் கார் அவ்வளோ ஆதே சேட்டர் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வா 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 வா

மூணு நாளைக்கு அப்புறம் நான் திருப்பதியில இருப்பேனே நீ இல்லை என்னன்ன பணத்தை வீட்டில் கொடுத்துட்டு போன தடவை வின் பண்ணது ஒன்றாலே என்னாலேன்னு நினச்ச நினைச்சியா ஹம் எல்லாம் பாபியோட தைராசி என்ன ப்ரோ விளையாடுறீங்களா பெட்டிங்கை பற்றின டீட்டெயிலை நான் உங்களுக்கு சொல்றதுனால எனக்கு என்ன ப்ரோ லாபம் இப்படி காப்பி கலக்கும் போதே முதல்ல டிக்கேஸ் ஊத்திட்டு தருவாத பாலு கலக்கணும் அப்பதான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா வேணும்னு உனக்கு தெரியும் இந்த தகவல் அவன் ஏதாவது லாபம் எதிர்பார்த்து சொன்னானா ஒரு ஃப்ரெண்ட்லயே தானே சொன்னா அதே மாதிரி சொல்லக்கூடாதா யோ அது மிக்சிங் இல்லையா ஃபிக்ஸிங் எவ்வளவு கோடி தெரியுமா அந்த சேட் எவ்வளவு பணம் தரேன்னு சொன்னா அதே நானும் கொடுத்துறம்பா ரொம்ப கடத்துறேன்பா நீ உதவி பண்ண அடிச்சிருவேன் ப்ளீஸ் ஐம்பது லட்சம் சரி எப்ப தரணும் நாளைக்கு தகவல் இப்ப சொல்லுவேன் முதல் நாள் நான் ஃபோன் ஃபோன் பண்ணி பண்ணி எந்த ஓவர் எவ்வளோ ரன்னு என்ன சிக்னல் எல்லா சொல்கிறேன் அப்போ இந்த நம்பருக்கு அஞ்சுன்னு பெட்டு கட்டு அஞ்சு என்ஜாய் ஃபிஃப்டி ஒக்க நிமிஷம் பாசு எங்களுக்கு எல்லா தெரிஞ்ச பிக்சர் எடுத்து சாணம் லாஸ் ஆகி இப்படி ஒன்றும் தெரியாது இறங்குறோம் இந்த அது கொஞ்சம் செய்யண்டி ப்ளீஸ் கிரிக்கெட்ல சூதாட்டம் எப்படி நடக்குதுன்னு எங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தயாளம் பக்கத்து கிரவுண்டுக்கு எங்களை கூட்டின்னு போனான் அங்க ஒரு பையன் சூப்பரா பால் போட்டு வந்தான் அவன் போலிங்க யாரும் டச் பண்ணவே முடியல அப்போ இப்ப போலிங் போறான்ல அந்த பையன் அடுத்த ஊர்ல பத்து ரன் கொடுப்பான் ஐநூறு பந்தயம் ம் mm.

Редактор என்னால் ஒரு ஐநூறு ரூபால முடியிற மேட்ரிக்கே ஐம்பது லட்சம் ரூபாய் அடுக்குதுனாவே ஆயிரம் ரூபாய் பினிஷ் யோ இது லோக்கல் மேட்சா இந்த ஆழை தன்னை சூறாவளி அந்த மாதிரி நான் சொல்கிறது சேப்பாக்கம் சூப்பர் ஸ்டார் படம் மாதிரி சும்மா ஓப்பனிங்க மிரட்டும் நோர் முஸ்கரா கலீஜு இந்தாப்பா ம் பார்த்துக்கப்பா ம் உன்னை தான்ப்பா நம்பி இருக்கேன் உண்டா போதும் அந்த தாய்கிட்ட இருந்து பிளேயரோட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம்னு ஹோட்டலுக்கு போனால் அவசரத்து கிடக்குறான் நெஜ போலீஸ் வரத்துக்குள்ள நம்ம உள்ள போந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்னு ஷூட்டிங் ட்ரெஸ் வாடகைக்கு எடுத்து போட்டு வந்தா நீ தான் அவனை கொலை பண்ணு போலீஸ்காரங்க உன்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டு வராங்க அவன் சத்தத்தை பத்தி கூட எனக்கு கவலை கிடையாது யார் அந்த போலர் என்ன சிக்னல் எத்தனாவது ஓவர் எவ்வளவு ரன்னு தெரிஞ்சாதான நான் பெட்டு கட்டி அதுல ஜெயிச்சு என் கடன் அடைக்க முடியும் சொல்றா யாரும் அந்த போலர் சொல்றா சொல்றா சொல்லு சொல்றா அந்த போலர் பேர் ஏதோ சொன்னாரு ஆனா நீங்கலாம் பாருங்க டென்ஷன்ல நான் மறந்தேன் ஐயோ ஐயோ டேய் நான் அவன் எப்படி பால் போடுவானோ எனக்கு தெரியும் நான் என்ன அதே மாதிரி பால் போடு காட்றேன் உங்களுக்கு கிரிக்கெட் தெரியுமா அந்த ஆக்சன் வச்சு கண்டுபிடிச்சி கேங்களா எனக்கு கிரிக்கெட் தெரியும் நானே கிரிக்கெட் பிளேயர் தான் நீ போடு நான் சொல்றேன் சீரம் போடு ஸ்பின்னர் மீடியம் ஃபாஸ்டா ஃபாஸ்டா அபடினா ஸ்பின்னர் பக்கத்துல இருந்து போடுறது மீடியம் ஃபாஸ்ட்னா கொஞ்ச தூரத்துல இருந்து போடுறது ஃபாஸ்டா தூரத்துல போய் ஓடி வந்து போடுறது அப்ப ஃபாஸ்டா போ பால இல்லாமல் போ நடிப்ப இருந்தாலும் அதுல எனக்கு ஒரு யதார்த்த வேணும் புரியல இத பாலை நினைச்சு போடு போரே போற மாமையா இப்படி சூடு

வண்டி எங்க இருக்கு சார் நகர் டு சாந்தூர் மட்டும் வண்டி போயிட்டு இருக்கு சார் ரொம்ப பிடிக்கும் வந்து மூஞ்ச வழக்கையும் கூட்டத்தில் வெசன் நகர் சிக்னல் அலர்ட் பண்ண ஓகே சார் பெசன்ட் நகர் சிக்னல் கார்ல ஃபோன் பேசிட்டு கால உடனே மணக்கி பிடிங்க சரி பாக்க சார் வண்டி கமிஷனர் ஆபீஸ் ரீச் பண்ணிடுச்சு சார் செக் இங்க வரதுக்குள்ள புடிக்கணும் நினைச்சமே நம்ம ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார் நான் ரீச் ஆயிட்டேன் சார் ஒரே போலீஸ் இருக்கே இது என்னடா கமிஷனர் ஆபீஸ் ஐயோ என்னடா

உனக்கு என்னப்பாடுற பைக் உடைச்சு வச்சிருக்கியா பயந்து ஓடி போறான் அவன் எதுக்கு நீ பறந்து போய் கீக்கடிக்கிற ஏமாந்தவன் கிடைச்சா ஏர்லிய லாக் பண்ணுவியா அவன் போய் டிரான்ஸ்ஃபார்மர்ல விழுந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகி இருக்கிற ரிக்கார்ட் பூரா எரிஞ்சு போச்சு இதெல்லாம் தெரியுமா உனக்கு இதெல்லாம் கூட பரவாயில்ல மரியாதாஸ் இவனால நான் பாத்ரூம்க்கு கூட போக முடியல சார் நான் உங்க பாத்ரூம்ல எதுவும் பண்ணல சார் போ என் பாத்ரூம்ல வேற ஏதாவது பண்ணலான் இருந்தியா இருக்கிற பைப் லைன்கள்லாம் நீ உடைச்சு விட்டதுனால எங்கேயுமே தண்ணி வரல உன்னால டோட்டல் கமிஷனர் ஆபீசர் நாருது சார் இந்த ஒரு மன்னிச்சு விட்டுருங்க சார் இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன் வேடிக்கை தான் பாத்துட்டு இருந்தேன் அதே மாதிரி வெளியில போய் ஓரமா உட்காந்து வேடிக்கைப்பார் போங்க சார் சார் இங்கவா கிரிக்கெட் சூதாட்டங்கிறது மிகப்பெரிய கேஸ் தெரியுமா மாற்றவங்க கிட்ட கிடைக்கிற குழுவை வச்சுதான் நாம அந்த ஆல்பர்ட்ட பிடிக்க முடியும் சோ இனிமேலாவது கேர்ஃபுல்லா டீடைல கலெக்ட் பண்ணு ஏற்கனவே தேவையானது கலெக்ட் பண்ணியாச்சு சார் தேவையானதை கலெக்ட் பண்ணிட்டியா இது செத்து போன தயாலனோட டைரி சார் இதுல அவனை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு பரவாயில்லையே இப்பதான் நீ என்னோட ட்ரைனிங்ல வளர்ந்தவன்னு ப்ரூவ் பண்ணிருக்கேன் தயாரனோட சொந்த ஒரு பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற மணிமங்கலம் பரம்பரை பரம்பரையாவே அவங்களுக்கு புரோக்கர் தொழில் தான் மாட்டு புரோக்கர் புரோக்கர் அவங்க அம்மா ஒரு வீட்டு புரோக்கர் அவங்க மாமா ஒரு மாமா சார் மாமா யூ மீன் தட் மாமா எஸ் சார்

ஓம் பொண்ணும் அந்த பையனும் ஜோடி போட்டு ஓடுனத ஊரே பாத்துருக்கு அதனால அவங்க காதல் உண்மையானதான் தெரிஞ்சுக்க நம்ம ஊர் வழக்கப்படி ஒரு வாரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் எந்த தொடர்பு இல்லாம இருக்கணும் குறிப்பா இமெயில் பண்றது பேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றது ட்விட்டர்ல ட்வீட் பண்றது சேட் பண்றது இது எதுவும் கூடாது கம்ப்யூட்டர் தோடாம ஒரு வாரம் இவங்க கட்டுப்பாடோட இருந்தா இந்த காதல் ஜோடிய இந்த பஞ்சாயத்தை சேர்த்து வைக்கும் இதுதான் இந்த நாட்டாமையோட ஸ்டேட்டஸ் இது எத்தனை பேர் லைக் பண்றீங்க அன் பண்றீங்க லைக் பண்றவங்கள கைதோங்க அதுக்கு அவருக்கு ஒன் ஃபோர்ட்டி லைக்ஸும் இருபது ஷேரும் கிடைச்சது நாட்டாமை ஏமாத்தணும்னு நினைச்ச பண்ணையார் தா பொண்ணுக்கும் பக்கத்து ஒரு சின்ன பண்ணைக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு ரூமர் பிறப்பு விட்டார் பொண்ணு காப்பாத்தா தயாளம் அப்பா உன்னை மாட்டி பிளான் பண்ணி பண்ணையார் நாட்டாமையை வீட்டுக்கு இன்வைட் பண்ணான் பண்ண வாங்க வாங்க

நானூறு ஏக்கரா நிலம் இருக்கு அவன் டெய்லி தண்ணிய போட்டு பிளாட் ஆனாலும் அவன் நிலத்த பிளாட் போட்டு விட்டா நாலு கோடி தேர் பிரிதா சபாஷ் பண்ண யார் சபாஷ் ஆக பணம் தான் பெருசா போச்சு இந்த நாள் குறிச்சு வச்சுக்கோ இதுல இருந்து எண்ணி ஆறே மாசத்துல அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிச்சு உன் பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுறேன் இது இந்த நாட்டா மகள சத்தியம் தேரி தேக்கியா மாறி பணம் சம்பாதிக்க சுப்ரீம் கோர்ட் தான் சூப்பர் சப்ஜெக்ட் ஆமா சார் இந்த தயாலன் தான் ஈஸியா பணம் சம்பாதிக்கணும் ஆசைப்பட்டு இப்படி அல்பாசுல போய் சேர்த்து விடுங்க நிலைமை நினைச்சு பாருங்க லைஃப்ல முதல் முறையா ஒருத்தங்க வெயிட் பண்ணி எதுவுமே நடக்காம போச்சுன்னா அந்த பொண்ணுக்கு தான் சார் கரெக்ட் இந்த பொண்ணும் பாவம் தான் இல்ல தயாலன் மர்டர் கேஸ சால்வ் பண்ணா அந்த ஆல்பர்ட்ட ஈஸியா பிடிச்சிடலாம்னு பார்த்தா அது முடியாத போல இருக்கு ஆமாயா என்ன பண்ணலாம் சார் பண்ணீரே பண்ணே ஆரம்பிச்சா அழக்க கூடாது சூப்பர் சூப்பர் थैंक यू सर ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் போலீஸ் னு ப்ரூவ் பண்ற நீ ரோல் மாடல் மாதிரி இருக்க அந்த சேர்ல அந்த டர்னிங் அது வெரி குட் ஆனா இந்த கதையில எங்கயுமே நான் கிரிக்கெட் படிக்கலையே சார் சாரி சார் சார் அம்பாஸ்டர் பல்லா ஹோட்டல் ஜிம் உங்களை பாக்க வந்திருக்கா சார் வர சொல்லுங்க சார் ஓகே சார் நான் யாரு கமிஷனர் அது யார் சிட் உங்க சிட் நீ எதுக்கு உட்கார்ந்த எமோஷனல் நீங்க மாரி உட்கார்ந்தீங்க அதனால நான் நான் மாரி உட்கார்ந்தனா சரி நீ யார் ஒரு இன்டெலிஜென்ட் இன்ஸ்பெக்டர் நீங்க தான் சார் சொல்லுங்க இன்டெலிஜென்ட்டா வெரி ஆர்டினரி இன்ஸ்பெக்டர் ஸ்டாண்ட் देयर ஓகே நான்சென்ஸ் டோப்பி போடு மேன் எஸ் சார் கெட் அப் நில்லு சாரி சார் வணக்கம் சார் ஆ வணக்கம் வணக்கம் சார் பேர் அண்ணாமலை இருக்கட்டும்

சரத்குமார் விஜயகுமார் பண்ணாங்கல்ல ஆமா சார் அவங்க நல்லா தானே பண்ணாங்க ஆமா சார் அப்ப அவங்களே வெச்சு பண்ணியா ஃபீல் பண்ணிட்டேன் சார் ஃபீல் நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் போ வர சார் थैंक यू சார் சாரி சார் एक्चुअली என்ன நடந்துன்னா நோ மோர் ஆர்கியூமெண்ட்ஸ் நானும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் நீ உருப்படியா ஏதாவது பண்ணனும்னா அந்த ஆல்பர்ட்ட புடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா பாரு ப்ளீஸ் கெட் அவுட் சார் எக்ஸ்கியூஸ் மீ நான் தான் ப்ளீஸ்னு சொல்றேன் கன்னடி கன்னடி என்னது சார் பிராண்டடா ரெபன் அதான் திருப்பி கேக்குறேன் थैंक यू ஐயோ ஒரு வெய்டரோட கதையே வெய்ட்டான கத நீ இமேஜினேஷன்ல பண்ணி பாத்துட்டேன் ஹேய் ரெண்டு சாரி நான் ஒரு டீ குடிங்க